பக்தர்கள் மனமுருகி கூப்பிட்ட குரலுக்கு ஓடி வரக்கூடிய கருணை கடவுள்தான் இந்த கந்த பெருமான் இதை அனைவரும் உணர்ந்ததால்தான் இன்று பெரும்பாலான பக்தர்கள் முருகன் என்றால் அப்படியே உருகிப்போய் சரணடையும் அளவில் இருக்கிறார்கள் அப்படியான முருகப்பெருமானிடம் கூட சில நேரங்களில் நாம் கேட்கும் வரங்கள் கிடைக்க தள்ளிப்போகும் இதற்கு காரணம் முருகன் அருள் இல்லை என்பது கிடையாது நம்முடைய வினைகள் கூட காரணமாக இருக்கலாம் இதையெல்லாம் மீறி கூட நாம் கேட்ட வரத்தை அப்படியே பெறக்கூடிய ஒரு சூட்சம் வழிபாட்டு முறை உள்ளது திருச்செந்தூர் முருகன் வழிபாடு பலரும் திருச்செந்தூர் சென்று வந்தாலே திருப்பம் ஏற்படும் என்ற நம்பிக்கையில் தினந்தோறும் பக்தர்கள் திருச்செந்தூர் நோக்கி படையெடுத்து சென்று கொண்டிருக்கிறார்கள் அப்படி இருக்கையில் இந்த முறையில் வழிபட்டு சென்றால் நிச்சயம் நம்முடைய வேண்டுதல் நிறைவேறும் என்று சொல்லப்படுகிறது நீங்கள் திருச்செந்தூர் செல்ல முடிவு செய்துவிட்டால் அதற்கு முன் வரும் ஏதாவது ஒரு வெள்ளிக்கிழமையை தேர்ந்தெடுத்துக் கொள்ளுங்கள் அன்றைய தினம் காலையில் எழுந்து பிரம்ம முகூர்த்த நேரத்தில் குளித்துவிட்டு பூஜை அறையில் முருகர் படத்திற்கு முன்பாக ஒரு நெய் தீபம் ஏற்ற வேண்டும் இந்த தீபமானது வடக்கு நோக்கி எரிய வேண்டும் முருகருக்கு நெய்வேத்தியமாக ஒரு டம்ளர் பால் வைத்து விடுங்கள் அதன் பிறகு ஒரு மஞ்சள் நிற துணியை எடுத்துக்கொண்டு அதில் பதினோரு ஒரு ரூபாய் நாணயத்தை எடுத்து ஒவ்வொரு நாணயத்தையும் மஞ்சள் துணியில் வைக்கும்போது ஓம் சரவணபவா என்ற மந்திரத்தை சொல்ல வேண்டும் இந்த நேரத்தில் நீங்கள் எதற்காக செல்ல நினைக்கிறீர்களோ உங்களுக்கு என்ன வேண்டுமோ அதை மனதார முருகனிடம் கேட்டு பிரார்த்தனை செய்து கொள்ளுங்கள் இந்த பதினோரு ரூபாயும் இப்படி வைத்த பிறகு ஒரு மஞ்சள் நிற நூலை கொண்டு அதை கட்டி வைத்து விடுங்கள் இது அப்படியே பூஜை அறையில் இருக்க வேண்டும் அதன் பிறகு வரக்கூடிய வெள்ளிக்கிழமையில் திருச்செந்தூர் சென்று முருகனை வழிபாடு செய்த பிறகு உண்டியலில் இந்த முடிந்த நாணயத்தை போட வேண்டும் இதை உண்டியலில் செலுத்திய பிறகு அங்கேயே அமர்ந்து முருகப்பெருமானை மனதார வேண்டிக்கொண்டு அங்கும் ஓம் சரவண பவா என்ற நாமத்தை உங்களால் எத்தனை முறை சொல்ல முடியுமோ சொல்ல வேண்டும் அதன் பிறகு நீங்கள் எப்பொழுதும் போல் வீட்டிற்கு சென்று விடலாம் இந்த ஒரு சூட்சம வழிபாடு உங்கள் வேண்டுதலை கட்டாயமாக நிறைவேற்றி தரும் என்று சொல்லப்படுகிறது ஆனால் இந்த முடிச்சை கட்டி வைக்கும் தினமும் வெள்ளிக்கிழமையாகத்தான் இருக்க வேண்டும் ஆலயத்தில் கொண்டு சேர்க்கும் தினமும் வெள்ளிக்கிழமையாகத்தான் இருக்க வேண்டும் இவையெல்லாம் முறைப்படி செய்யும்போது உங்கள் வேண்டுதல் கட்டாயமாக நிறைவேறும் என்று சொல்லப்படுகிறது நம்பிக்கை உள்ளவர்கள் முயற்சி செய்து பலனடையுங்கள்